காகை சிறகினிலே நந்தலாலா என்ற கரியனிடம் தோணுதடா நந்தலாலா. காகை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா நந்தலாலா. காகை சிறகினிலே நந்தலாலா கரியனிடம் தோணுதடா நந்தலாலா. காகை சிறகினிலே நந்தலாலா.
ஏய் இந்திராணி, நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம்.
ஆ இது இருந்துட்டீங்களா? சந்தோஷமா இருந்தீங்களான்னு கேட்டேன்.
இவ்வளவு நேரம்
சார்.
கணவன் மனைவி இருவரும் தனிமையில் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா,
உனக்கு இவ்விடத்தில் வேலை இல்லை, நீ சென்று ஓய்வெடுத்துக் கொள்.
திடீர்னு சொல்லிட்டேன்.
நாராயணம்
இருப்பா, ஏன் அவசரப்படுற? திடீர்னு சொல்லாத.
இப்ப திடீர்னு சொல்லிட்டேன், நான் என்ன பண்ணுறது, எங்க போறது? இன்னைக்கு தான் வந்துக்கிற முதல் முதல் நானு.
ஏய், அரண்மனையில் உனக்கு வேலை இல்லை, இன்னைக்கு உனக்கு ஓய்வு.
ஆ
நீ சென்று ஓய்வெடுத்துக் கொள், வராதே, சென்று வா.
அப்படின்றா.
ஏய், நான் அழைக்கும் வரை இவ்விடத்திற்கு நீ வரவே கூடாது.
ஆ எப்ப கூடுவேண்ணா?
நான் எப்போது உனக்கு பணி இருக்கிறேன் என்று சொல்கிறேனோ அப்போது அழைக்கும் போது வந்தால் போதும், ஓய்வெடுத்துக் கொள்.
ஆ
உன் கண்ணுக்கே ஓடிவிடு.
ஆமா, என்னை எப்போ அழைப்பு அது சொல்லிட்டு கரெக்டாக சொல்லலாம்.
இந்திராணி, ஏய், உனக்கு எப்பொழுது இங்கு பணி இருக்கிறதோ அப்போது அழைக்கிறேன்.
ஆ பனியெல்லாம் பெய்யல, மழைத்தான் பேஞ்சு விட்டுக்குதா?
ஏய், உனக்கு வேலை இருக்கும் போது கூப்பிடுறேன், போய் வா. இந்த பக்கமே வராது, ஓடி போ.
எப்போ எப்போ வேலை தருவு எனக்கு?
ஏய், ஒரு வாரம் உனக்கு வேலை இல்லை, ஓடிவிடு. வரைய போடுற.
அது வரைக்கும் நான் என்ன பண்ணது?
இந்திராணி, இருவரும் சந்தோஷமாக இருந்தோம். வீணை கானம் கேட்டது. அப்போது என் மனம் சஞ்சலத்தில் ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது நாரதன் வந்திருப்பான். இந்த தேவலோகத்தை பார்த்து நாம் இருவரும் இல்லை என்று திரும்பி சென்று விட்டிருப்பான்.
கண்டிப்பாக.
என் மனம் சந்தோஷம் எல்லை எல்லையெல்லாம் இருக்கிறது தெரியுமா?
அப்படியா?
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லம்மா.
கண்ணான ஆசை வந்த காரணம் என்ன சொல்லவா? அது என்னடி கண்ணு காலம் என்னை கை கொடுத்ததல்லவா? கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காசு இருக்கே, கை பண்ணும் இல்லையோ கட்டிகளுக்கே. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காசு இருக்கே, கை பண்ணும் இல்லையோ கட்டிகளுக்கே. பூ போல கட்டுங்கள் ஆசை இருக்கு, புது பழக்கம் பாருங்கள் அச்ச பக்கம் இருக்கு. இதமான சுகம் என்ன இங்கு மட்டும்தான், எதில் என்ன கிளியோடு போகுமா? இதமான சுகம் என்ன இங்கு மட்டும்தான், எதில் என்ன கிளியோடு போகுமா? கட்டுகள் இதை கற்றுக்கொள்ளுதல் காமதேவன் வேலை, கட்டுகள் இதை கற்றுக்கொள்ளுதல் காமதேவன் வேலை. சொல்ல வேண்டுமோ சொல்ல தோணுமோ சொல்ல வேண்டும் வேலை. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காசு இருக்கே, கைப்பண்ணும் இல்லையோ கட்டிகளுக்கே. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காசு இருக்கே, கைப்பண்ணும் இல்லையோ கட்டிகளுக்கே. பூ போல கட்டுங்கள் ஆசை இருக்கு, பழக்கம் பாருங்கள் அச்ச பக்கம் இருக்கு. ராணி, இப்பொழுது தீர்ந்ததா? சரி, இருவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அழகு எங்கு சென்ற தெரியவில்லையே. ஏன் அழகு அழகு
என்ன கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் குஞ்சுக்கணும் அந்த அது குமார் பொண்ணு கிடையாது.
குமார
என்ன குஞ்சு?
கண்ணுக்கும் அதுக்கு இல்ல, கண்ணுக்கும் நெஞ்சுக்கும்
ஆ ஆ அதுக்கப்புறம் குஞ்சு கண்ணு கண்டியா?
அறிவு கட்டவனே. டேய், பாடல் காதில் கேட்கவில்லை என்றால் சரியாக கேட்டு பாட வேண்டும்.
ஆகட்டும், அமருவாயாக.
டேய், இந்த தேவலோகத்தில் யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் தடை செய்யாமல் என்னிடம் அழைத்து வா.
ஆ ஆமா, ஆகட்டும்.
நாரதன் ஒருவன் வந்தால் மட்டும் அவன் பாதம் இந்த தேவலோகத்தில் படவே கூடாது. அவன் வந்தால் நான் இல்லை என்று சொல்லி அப்படி அனுப்பி வைக்க வேண்டும்.
பாட்டுல பா. ஆ ஆகட்டும்.
நாராயணம் நாராயணம் நாராயணம். போயாத்தி விட்டியா தேவலாகும். ஆனால் இருந்தாலும் ஓ மாதன் இருக்கின்றான், அவனை கேட்டு பார்த்தா தெரியும் தேவதன் இருக்கின்றான். நாராயணம் நாராயணம்.
சாணி வணக்கம்.
இல்ல சாடியில சாமி வணக்கம் என்று சொல்ல வேண்டும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆசி ராசி ராசி.
ஆகட்டும்.
ஆமா, இந்த பட்டணத்தில் வேலை செய்யக்கூடிய கேவலனா உன்னுடைய பெயர் என்ன?
ஆ நான் தான் நான் தான். ஏ என் பேரு புத்திக்கு எது கோயில்சாமின்னு பேர் கூப்பிட்டுக்கிறாங்க.
கோவிந்தசாமி.
ஆமா
இவனிடத்திலே வேலை செய்கிற கோவிந்தசாமி.
ஆமா ஆமா.
இந்த பேரெல்லாம் சரியில்லை உனக்கு.
யா
இப்போ நான் வந்திருக்கின்றேன் அல்லவா?
ஐயோ உன் குண்டு கீ விந்துச்சே.
குண்டலம்.
ஆ அதான் அதான்.
ஆனா இருந்தாலும் இந்த இடத்திலேயே உனக்கு புதுமையாக ஒரு பெயர் சூட்டுகின்றேன்.
இருந்தால் நீ புதுசாவா?
ஆமா ஆமா, நான் உனக்கு பேர் பேரு.
எனக்கா அழகா வைப்பியா?
ஆமா, ஏன்னு கேட்டால் வந்திருப்பதெல்லாம் பொன்னுலகம்.
ஆ ஆமா
நான் யார்? மற்றதெல்லாம் மனிதர். நான் தான் பிரம்மச்சாரி அல்லவா?
ஆமா.
ஆக வந்து விட்டாரே நான் தான் மகாமுனிவர் என்று தேவதீந்திரன் என்ன பொன் கொடுப்பாரோ, பொருள் கொடுப்பாரோ, பணம் கொடுப்பாரோ, எதை கொடுப்பாரோ தெரியாது.
ஆ அவரு கொடுக்கறதெல்லாம்
அதை வச்சு நான் என்ன செய்ய போகின்றேன்?
ஒன்றும் புடவை பார்த்து கிடையாது, ஒன்றும் பண்ண பார்த்து கிடையாது.
ஆகவே தேவ இந்திரன் எனக்கு கொடுக்கின்ற போது பகவான் என்று சொல்வேன்.
ஆ ஆ நீங்க என்ன கூடுங்க,
எப்படியாவது வாங்கிக்கணும்.
அவரு கொடுக்கறத என்ன பேரு?
ஆமா, பகவான்
வாங்குவான். பேரே வித்தியாச வித்தியாசமாக்குது எனக்கு. சரி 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 சரி. அங்க கொடுத்து மறக்காது எனக்கு கூப்பிட்டு கொடுக்குறியா?
கண்டிப்பாக.
ஆ ஆ ஐயா சொல்லுங்க ஐயா.
அப்பா வாங்குவான். இந்தாப்பா, வாப்பா வாப்பா. அது எவ்வளோ கொடுப்பாங்களோ, என்ன கொடுப்பாங்களோ, நீ ஒண்ணுமே வெறும் கையோடு இருக்கிறியே, அதனால பை கொடுக்குறேன்.
கொடுக்கல் ஆ என்ன என்ன பண்ணுது நம்ம? நன்றி நன்றி ஐயா, கை கொடுங்க ஐயா.
ஆனா ஒண்ணு,
ஆ வாங்க திருவிழா கூட பாய்.
என் பேத்திக்கு கல்யாணம் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதுல
பத்து ரூபாய்க்கு நூறு ரூபாய் வட்டி.
பத்து ரூபாய்க்கு நூறு ரூபாய் வட்டியா?
ஆமா ஆமா.
எப்படியோ ஒண்ணு நல்ல காரியம் முடியணும்.
ஆ உங்க பேத்தி கல்யாணத்துக்கு தானே ரெண்டு லட்சம்னா நாலு லட்ச ரூபாய் கூட வாங்கிக்கோ.
எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடு. ஆமா, ஆ சரிப்பா,
அவரு அவங்க வாங்குவாரு கூப்பிட்டு நம்ம வாங்கிட்டு பைப்புலாம் வாங்கிட்டு வர பாதி முழு தந்துடுறேன்.
சரி சரி.
நாராயண பகவான் ஆமா, இது என்னப்பா அது?
ஆ ஐயா, ஆ ஐயா நீங்க சொன்னீங்கல்ல வாங்குவான்னு சொல்லிட்டேன்.
ஓ தேவேந்திரன், ஏன்னா இது பொன்னுலகம், இது மண்ணியே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, பொண்ணுலகம் மத்தி தங்கமா கடுக்குது பாரு, அதுல வாரி வாரி உனக்கு குத்தான்னு வச்சுக்கா.
எங்க பார்த்தாலும் பொண்ணு இல்லவா? ஆமா, அதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்?
என்ன பண்ண போற?
அதனால வாங்குவான்னு சொன்ன உடனே நீ வந்து வாங்கிக் கொள்ள வேண்டும்.
என் நான் நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆமா, நீ சென்று நாரத பிரம்மச்சாரி உங்களை பார்க்கும் பொருட்டாக வந்திருக்கின்றார் அப்படின்னு எச்சரிக்கை செய்ப்பா.
எட்டுமா அதோ? ஆ ஆ ஆ அப்படியே ஓரமா நில்லுங்க.
வீடு கூரை வீடாங்குது, அது இடிச்சிடலாமா?
ஆ இட்டு விட்டு மெட்டு விட்டு செங்காலுக்கு அந்த ஜல்லிக்கலுக்கு அட்வான்ஸ் கொடுப்பா முதல்ல.
கொடுத்துட்டா
ஆ குடு குடு, ஐ ரீட் வந்து ஜாதகம் இது பாரு முதல்ல. ஆ வத்தா போயாச்சா ஐயா?
சீக்கிரமாக சொல்.
சாமி வணக்கம்.
டேய், வணக்கத்திற்கு என்ன காரணம்?
ஆ இருக்குது விஷயம், இருக்குது முக்கியமான விஷயம்.
அப்படியா? என்ன காரணம்?
உங்களை பார்ப்பதற்காக நாரதமா முடிவு
டேய், நாரதன் வந்தால் நான் இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பு என்று சொன்னேன் உன்னிடம். தேவலோகத்தில் அவன் பாதமே படக்கூடாது.
வந்துக்கிறாரு. நான் என்ன பண்ணுறது?
வந்து விட்டானா?
ஆ அதோ கேறாரு பாரு.
எங்கே வந்தான்? அழைத்து பார்.
ஆ
தேவேந்திரன்
ஏய் நாரதா, ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? தேவலோகத்தில் உன் பாதம் படக்கூடாது என்று சொல்லியிருக்கேன் அல்லவா? எதற்காக வந்தாய்? எங்கடா வந்தாய்? எங்கடா வந்தாய்? எங்கடா வந்தாய்? எங்கடா வந்தாய்?
பா அமரேசா, அமரேசான்றப்பா ஏம்பா அங்கவான் என் பேத்தி கல்யாணத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டினேன், வந்துடுச்சா?
ஏய்,
வாங்கிட்டியா?
இன்னும் போய் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரலையா?
ஏய் ஏய், ஊடு ஊடு இடிச்சிட்டா.
அட சூத்து முன்னு போடா.
அடா தூக்கம்னு கம்யூனிட்டி நீ வேற நேத்து ஊடிச்சு அது போடா ஏட்டா முதல்ல.
பா ஜேசிபி வந்துடுச்சா வீட்டை இடிக்கிறதுக்கு?
அடா இருங்க ஐயா, கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, வாங்க.
என்னடா பத்துச்சா இல்லையா?
பத்தல
பத்தலையா? பாத்துக்கோ. போதுமா? போதுமா? போதுமாடா?
நீ அடிக்கிறது லாபம்.
போதுமா வேணாமா?
டேய்
வா வா, நீ போய் சாப்பிட்ட சிக்கன் ரைஸ் ஒரு பாத்திரம் வேலை வச்சிருப்ப சாப்பிட்டு வந்து அடி போக முதல்ல.
ஐயா
போதுமா?
நான் பேசுற யூஸ் பண்றேன் இதுக்கா
நான் எல்லா கையும் யூஸ் பண்ண. ஏண்டா போதுமா? பேக் ரொம்பிச்சே.
எங்க ரொம்பவே இல்லையா?
நீ காலம் ஃபுல்லா இதை வாங்கணும்னு சொல்லிட்டு தான்டா அவர் பேர் வச்சுட்டு போய்க்கிறாரு.
வர வரைகிற அவரு கூப்பிட்டு வர. ஓ நானூறாடா நானூறாடா
நாராயணா நாராயணா பகவான் தேவேந்திரன் கொடுத்தாரா?
அடா தூத்தவனுக்கு கம்முன்னு நீ வேற வாங்குவானா வாங்குவான்னு வாங்குவான் கொடுப்பா கொடுப்பான்னு பையன் தந்து காமிச்சிட்டு வருது. இதுல கொடுக்கல, இங்க தான் ஏன் கொடுத்துக்கிறாரு மறுபடியும் வந்து
ஏய் வா எப்படி? ஏன் நாரதா, எதற்காக வந்தாய்? தேவலோகத்தில் உன் பாதம் படக்கூடாது என்று சொன்னேனே, எதற்காக வந்தாய்? நீ வரும் பொழுதெல்லாம் ஒரு கலகத்தை கொண்டு வந்து தேவலோகத்தையே அரக்கனிடம் மாட்டி எங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறாய்.
அப்படி நான்
இப்பொழுது வந்தாலும் இப்பொழுது இங்கு வர காரணம் என்ன?
நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
ஈரேழு பதினான்கு லோகமும் செல்கிறாய். செல்லும் இடமெல்லாம் ஒரு கலகத்தை வைத்து அங்கே அனைவருக்கும் துன்பத்தை ஏற்படுத்திவிட்டு வருகிறாய். தேவலோகம் வந்திருக்கிறாய் என்றால் ஏதாவது ஒரு மூட்டை இருக்கும். எதற்காக தேவலோகத்தை நாடி வந்தாய்?
தேவேந்திரா, உன்னிடத்தில் நான் கலக செய்வேன், செய்வேன், கலகம் செய்வேன்.
ஏய்! ஏய்! கலகத்தை செய்வது தான் உன் தொழில். உன்னை பற்றி நன்றாக எனக்கு தெரியும். நீ யார், என்ன செய்வாய் என்று எனக்கு தெரியும்.
இதே பாட உலகத்தை வள வரக்கூடியவன். அப்படி காலையில் வந்தேன், எனது அமதவன் அபிஷேகப்படுத்திக் கொண்டேன், பூவுலத்தை வள வந்தேன். சரி, பொன்னுலகா சென்று தேவேந்திரன் எப்படி இருக்கின்றார், உன்னை நலனை கண்டு போகலாம் என்று வந்தேன். இப்படி கோபப்படுகின்றாய் என்னிடத்தில்.
ஏய்! என் நலனை கண்டு கேட்பதற்கு நீ யார்? நான் என்ன தாயா? நீ எனக்கு சேயா? நீ யாரா என் நலனை கண்டு விசாரிப்பதற்கு? அறிவு கெட்டவனே, இதற்கு பிறகு தேவலோகத்தில் உன் பாதமே படக்கூடாது. இந்திராணி, புறப்பட்டு போகலாம்.
வா வாங்க, வீட்டை இஷ்டாங்க, வீட்டை இடிச்சாச்சு.
நாராயண
இந்த
ஊட்ட இஷ்டம் எங்கடா வீசிங்க முதல்ல ஊட்டா?
வா, நீ தான் கோடி கோடியா வாங்க போற. வீட்டை இடியா அத்தை இடியும் நீ என்னப்பா?
நான் சும்மா தான் சொன்னேன் இந்த ஆள் பேர் வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பணம் கூட வரல. வந்தா இடிக்க சொல்ல கம்னு இரு. வர வர
நாராயணம் நாராயணம் பகவான்,
தயவு செய்து அந்த பேர் மட்டும் கூப்பிடாது, எனக்கு சூத்து வாயெல்லாம் பத்தினு இருக்குது.
ஏனப்பா இப்படி கோபப்படுகின்றான்?
என்ன பேர் வச்ச பேர் வச்ச நேரம் என்ன தெரியல, நல்லா பைக்கை காய்ச்சிட்டு போறாங்க.
நான் தேவேந்திரன் ஏதோ பொன் கொடுப்பான் பொருள் கொடுப்பான் என்று பார்த்தேன்.
ஆ
இதை கொடுப்பான் என்று யாருக்கு தெரியும்?
குத்தானே நீ வாங்கி வேண்டியதானே, எனக்கு கூப்பிட்டுப்பா?
தேவேந்திரனுக்கு முப்பத்தி முக்கோடி தேவருக்கும் தலைவனாச்சே அப்படி என்று தான் என்ற கர்வம் கொண்டு விட்டான் தேவேந்திரன்.
ஆமா, தேவ இந்திரன்.
நான் யார் என்னவென்று தெரியாமல் என்னையே சாட்டை எடுத்து வேட்டையாடி விட்டான்.
ஆ ஆமா,
அவன்தான் ஆணவன் நடிக்கிறான். ஒரு பெண்ணா வந்தவள் இந்திராணி, அவளாக மரியாதை கொடுத்தாளா? ஆனா இருந்தாலும் இருவருமே இந்த தேவலத்தில் என்னுடைய பாதம் படப்படாது என்று என்னை எப்படி ஓட ஓட விரட்டுகின்றார்களோ அதை போன்று இந்த தேவலத்தை விட்டு அவர்கள் ஓட வேண்டும்.
விரட்டுகின்றார்களோ?
அதை நான் பார்க்க வேண்டும். அதுக்கு ஒரு நபரை சந்திக்க வேண்டும்.
யார் அந்த நபர்?
யார் தெரியுமா?
யார்?
சொல்லிக்கிட்டு போகிறேன்.
ஆ